நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலை அரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, இப்பொழுது சந்திரன் தரும் நன்மை தீமைகளும் மற்றும் சந்திரன் தரும் தொழில்களை பற்றியும் பார்ப்போம். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடியது மட்டுமல்லாமல், தாயாரை மதிப்பது, தாயாரின் மேல் அன்பு மற்றும் பாசம் வைப்பது என்று சினிமாவில் மட்டுமல்ல நிஜத்திலும் தாயாரை மதித்தவர், நேசித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்பதை அனைவரும் அறிவார்கள். தாயாரின் அருமை பெருமைகளை அவரவர்கள் அவர்களின் தாயை கொண்டே அறிந்திருப்பார்கள். நாம் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த பெருமைகளை கொண்ட தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன் ஆவார். ஒருவர் ஜாதகத்தில் ஒளி பொருந்திய சந்திரனாக இருந்து, அதாவது வளர்பிறை சந்திரனாக அல்லது தேய்பிறையாக இருந்தால் பௌர்ணமி கழிந்து ஐந்து நாட்களுக்குள் பிறக்கும் ஒருவருக்கு சந்திரன் நல்ல ஒளி நிலையில் இருப்பார். சந்திரன் நல்ல ஒளி நிலையில் இருந்து லக்கணத்திற்கு மறைவு ஸ்தானங்களில் இல்லாமல் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். தாயாரின் அன்பும் ஆதரவும் பரிபூரணமாக ஜாதகருக்கு கிடைக்கும். தாய் ஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் லக்கண சுபர் சூத்துவமாக அமர்ந்து நாளுக்குடிய கிரகமும் தனது வீட்டிற்கு வீட்டிற்கும் லக்கணத்திற்கும் ஆறு எட்டு பனிரெண்டில் மறையாமல் இருந்தால் தாயார் தீர்க்காயுளுடன் இருப்பார்கள். அடுத்ததாக மனோகாரகன் சந்திரன் ஆவார். மேலே சொன்னபடி சுபத்துவ சூட்சும நிலையில் ஒளி பொருந்திய நிலையில் சந்திரன் இருக்க பிறந்தவர் அமைதியான மனம், நல்ல சிந்தனை, மன உறுதி, எண்ணங்களில் தெளிவு உள்ளவராக இருப்பார்கள். மேலும் நெல், அரிசி போன்ற உணவு வகைகளுக்கு சந்திரன் காரணமாக இருப்பதால் லக்கணத்துக்கு கேந்திர கோணங்களில் சந்திரன் ஒளி பொருந்திய நிலையில் இருக்க பிறந்தவர்கள் அன்னதானம் செய்பவர்களாகவும் அன்ன சத்திரம் கட்டி உணவிடுதல் மற்றும் தான தர்மங்களை தாயுள்ளத்தோடு செய்பவர்களாக இருப்பார்கள். அன்னை பராசக்திக்கு காரகன் சந்திரனாவார். சந்திரன் வலுப்பெற்று பிறந்தவர்களுக்கு அன்னை பராசக்தியின் அருள் பூரணமாக உண்டு. லக்கணத்தில் சந்திரன் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் சிறிது நாட்கள் பருத்தும் சிறிது நாட்கள் இளைத்தும் இருப்பார்கள். சந்திரன் வலுக்க பிறந்தவர்கள் சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட மாட்டார்கள். பிறருக்கு உதவும் நிலையிலேயே இருப்பார்கள். இடது கண்ணிற்கு காரகன் சந்திரன் ஆவார். சந்திரன் வலுப்பெற்று இடது கண்ணிற்கு உரிய ஆதிபத்திய ஆதிபத்தியமாகிய பன்னிரெண்டாம் இடத்தில் சுபக்கிரகம் இருந்தால் இடது கண் பாதிப்பு ஏற்படாது. ரெண்டும் ரெண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொண்டு நிலராசியில் சந்திரன் இருக்க உணவு உற்பத்தி செய்யும் விவசாய தொழிலில் சந்திரன் ஜாதகரை ஈடுபடுத்துவார். சனி ராகுவோடு இணைந்த சந்திரன் நீராசிகளில் நின்றால் ஆடைகளை சுத்தப்படுத்தும் வண்ணார் தொழிலில் ஜாதகரை ஈடுபட வைப்பார். நீராசியில் சந்திரன் இருக்க அதை இரண்டு பத்தாம் இடங்களாக இருந்தால் ஜாதகரை மீன்பிடி தொழிலில் ஈடுபடுத்துவார். உப்பளம் அமைத்து உப்பளம் தயாரிக்க தயாரிப்ப வைப்பவரும் சந்திரன்தான். சந்திரன் ஒளியிழந்து சனி ராகுவோடு இருக்க பிறந்தவர்கள் சித்த சுபாதீனம் இல்லாதவர்களாகவும் மனநலம் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். சயரோகம், சிலேஷ்ம சீத நோய்களும் உண்டாகும். தாயாரின் அன்பு கிடைக்காமல் இருப்பார்கள். நான்காம் அதிபதியும் நான்காம் வீடும் பாவத்துவமாக இருந்தால் சிறு வயதிலேயே தாயை இழந்தவர்களாக இருப்பார்கள். வெண்மை நிறமான முத்துக்களை ஆபரணங்களில் சேர்த்து அணிந்து கொண்டால் சந்திரனால் ஏற்படும் கஷ்டங்கள் குறையும். சந்திரனுடன் சுக்கிரன் சேர்ந்தால் அழகுக்கலை நிபுணனாகி பியூட்டி பார்லர் நடத்துவது, திருமணம் வரவேற்பு நிகழ்ச்சிகளுக்கு மணமக்களை அலங்காரம் செய்வது, நடிகர் நடிகைகளுக்கு மேக்கப் போடுவது போன்ற துறைகளில் ஜாதகரை ஈடுபடுத்துவார். அதாவது திரைக்கு பின்னால் கலைத்துறையில் ஈடுபடும் அமைப்பை சந்திரன் ஏற்படுத்துவார். சந்திரன் சனி சுபத்துவமாக இருக்க பிறந்தவர்கள் பல பெரிய எந்திரங்களை வைத்து நூல் தயாரிக்கும் நூற்பாலை அதிபர்களாக இருப்பார்கள். குறைந்த சுபத்துவமுள்ள சந்திரன் சனி சேர்க்கை சேர்க்கையோ தொடர்போ பெற்றவர்கள் நூற்பாலையில் வேலை செய்பவர்களாக இருப்பார்கள்.
இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.